Hello friends, welcome to our channel JDS Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா stud செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் ஒரு கேன்வாஸ் பேப்பர், காலர் கேன்வாஸ்ன்னு இருக்கும், அதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ காலர் கேன்வாஸ் பேப்பர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி பின்னாடி கம்மலுக்கு பின்னாடி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஊக்குங்க. அதுக்கப்புறம் அதுக்கு போடுறதுக்கு தேவையான அந்த ஊக்கு, அவ்வளோதாங்க. இது இப்போ வந்து ஈஸி தான். இது ஃபஸ்ட்டு ஃபேப்ரிக் கம் எடுத்துக்கலாம். ஃபேப்ரிக் கம்லேயே நல்லா ஒட்டிக்கும். ஸோ ஃபேப்ரிக் கம் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் அதுக்கு மேலே எடுத்து நம்ம ஒட்டிட போகிறோம். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அதை ஆற வச்சுட்டு கட் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ஒட்டிடலாம். ஒட்டிட்டு இது கொஞ்சம் நேரம் காய விடணும். ஈஸியாக நம்ம டிசைன் கூட பண்ணிக்கலாம் இதில். அவ்வளோதான். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு அட்லீஸ்ட் காயணும். ஏன்னா இந்த கம்மு காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது ஒட்ட முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் காயணும். இப்போ நான் வந்து இது ஒரு ஸ்டட்டுக்கு மட்டும் டிசைன் பண்ண போகிறேன். அதுக்காக நான் ஒரு ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். ஸ்டோன் செயின் எடுத்து இதை சுற்றி நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரவுண்ட் டிசைனில் கொஞ்சம் ஒரு 9 மாதிரி பண்ணியிருக்கேன் நான். 9 ஷேப்புக்கு இந்த stud பண்ணியிருக்கேன். கீழே வந்து கொஞ்சம் ஒரு 9 ஷேப்புக்கு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ரெண்டு ஸ்டட்டுக்குமே நல்லா கம்மு போட்டுட்டு ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நம்ம அந்த கோல்டு செயின் இருக்குல்லையே அந்த மாதிரி கூட நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ இது ஃபஸ்ட்டுக்கு நம்ம ஒட்டிட்டோம்னா எவ்வளோ செயின் தேவையோ அதை நம்ம கவுண்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு திருப்பி ஒட்டிடலாம். ரொம்பவே ஈஸி தான். இந்த stud வந்து நம்ம ஸ்கூலுக்கு நம்ம பசங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு stud வாங்க முடியாது இல்லையா, அதிகமாகவும் இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு ஸ்டோன்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு நம்மளே வீட்டில் மேக் பண்ணி அது எப்போவுமே தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுட்டு நம்மளே செய்யும்போது ரொம்பவே சூப்பராக ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், இப்போ காஞ்சிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டேன், நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்ச உடனே இதை வந்து நம்ம அந்த ஷேப்புக்கு இப்போ இந்த ஒயிட் பேப்பர் தெரியாத அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். ரவுண்ட் ஷேப் அது அந்த stud அது இது வந்து காயாத போது கட் பண்ணோம்னா அது வந்து வந்துடும். அதனால் இது காஞ்ச பிறகு கட் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம அந்த சுற்றி இருக்கிற அந்த கிளாத்து அந்த ஷீட்டு வந்து தெரியாத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பாருங்கள், 9 அந்த ஷேப்புக்கு 9 or 6 எந்த ஷேப் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு இப்போ இது பின்னாடி நம்ம கம்மு போட போகிறோம். கம்மு போட்டு இந்த ஊக்கு இருக்கு இல்லையா, இந்த ஊக்கு வந்து நம்ம பின்னாடி ஒட்டிட போகிறோம். கம்மலுக்கு பின்னாடி இருக்கும் இல்லையா ஒரு ஊக்கு. ஸோ இந்த இதுவை வந்து நம்ம இது பின்னாடி அட்டாச் பண்ணிட போகிறோம். இது வந்து எல்லா கடை, அதாவது ஃபேன்சி ஸ்டோர், அப்புறம் இந்த நம்ம என்ன சொல்கிறது ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த டெய்லரிங் ஷாப்பு, டெய்லரிங் ஐட்டம்ஸ்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த கடையில் கூட கிடைக்கும். நம்ம வாங்கி நம்ம இந்த மாதிரி நிறைய நம்ம வச்சுக்கலாம். இது கம்மி தான், இதெல்லாம் ரேட்டெல்லாம் கம்மி தான். அதனால் நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். எப்போ வேணாலும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம கலர் கலராக யூஸ் பண்ணிக்கலாம். கலர் கலர் ஸ்டோன்ஸு, அதுக்கப்புறம் பின்னாடி இது மாதிரி போடுறதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். இன்னொன்று கூட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி லென்த்தாக வேணும்னா அந்த மாதிரி ஊக்கு கூட நம்ம வச்சு போட்டுக்கலாம். ஹேங்கிங் கம்பலுக்கு இருக்கு இல்லையா அந்த ஊக்கு, அந்த மாதிரி ஹூக்கெலாம் வாங்கி வச்சுட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம். அதெல்லாம் இன்னொரு வீடியோலேயும் நான் காட்டுறேன், அந்த ஹேங்கிங் ஸ்டட்லாம் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே காய வச்சிடலாம். இது டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 1 hour கிட்ட விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், என் பொண்ணு ஸ்கூலுக்கு போட்டு போகிறா இந்த கம்மலை. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற எல்லா கம்மலையும் நான் அடுத்து என்ன பண்ணேன்னா, இதெல்லாமே ட்ரை ஆகிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வராது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த பின்னாடி வந்து நம்ம அந்த ஸ்டாப்பர் போட்டு அதை வந்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக ஈஸியாக வீட்டில் நம்ம 1 டே போதும். இது ட்ரை ஆகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை 1 டேயில் முடிச்சிடலாம். ஸோ இது மாதிரி நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எல்லாமே சூப்பராக இருக்குது stud. Thank you so much for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் 64 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.